ராசி சக்கரத்தில் இரண்டாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி ரிஷபராசி. இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரிஷபராசி அப்படிங்கிறது சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. ராசி சக்கரத்தில் இரண்டாவதாக வரக்கூடிய ராசி. இது ஒரு ஸ்திர ராசி, புத்தி சாமர்த்தியம் நிறைந்த ஒரு ராசி அப்படின்லாம் சொல்லலாம். நிகரற்ற ஞாபக சக்தி இவங்களுக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மற்றவங்க மீது அதிக அளவு அன்பும் பாசமும் வைத்திருக்கக்கூடியவங்க இந்த ரிஷபராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். அன்பு அப்படின்னா அதற்காக எல்லா விஷயத்தையும் செய்யக்கூடியவங்க. ஏன்னா சுக்கிரன் சுக்கிரன் அப்படின்னாவே காதல் கிரகம், அன்பு அதிகம் செலுத்தக்கூடியவங்க. பெரும்பாலும் இந்த ரிஷபராசி என்பர்கள் நல்ல ஒரு சிவந்த மேனியுடையவங்களாக இருப்பாங்க. அழகான தோற்றத்துக்கு சொந்தக்காரங்க அப்படின்னு கூட இந்த ரிஷபராசி என்பர்களை சொல்லலாம். ராஜதந்திரத்தை நிறைய அறிந்து வைத்திருக்கக்கூடியவங்க இந்த ரிஷபராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். யார் மனதையும் அதிகம் வந்து புண்படுத்த மாட்டாங்க. புண்படுத்தாமல் பேசுறது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதோட கூட எந்த ஒரு விஷயத்தையுமே ரொம்ப எளிதாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு மனோபக்குவம் படைத்தவங்க இந்த ரிஷபராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு கலையில் கொஞ்சம் ஆர்வம். தன்னுடைய வீட்டை, தன்னுடைய செய்கிற வேலையை ரொம்ப அழகாக நீட்டாக பர்ஃபெக்டாக செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த ரிஷபராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். முடிந்த அளவுக்கு யாருடைய மனதையும் புண்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்கக்கூடியவங்க இந்த ரிஷபராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த லக்னத்திற்குரியவர் குரு குரு சந்திரன் சுக்கிரன் பாவிகளாக இருப்பாங்க. சனி பகவான் ராஜயோகத்தை தரக்கூடியவர். சனி திசை நல்ல ஒரு முன்னேற்றத்தை நம்மளுடைய ரிஷபராசி என்பர்களுக்கு கொடுக்கும். உற்றார் உறவினர்களால் இருந்த பிரச்சனை, அவங்கள பிரிந்து வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலை, இதெல்லாம் இந்த சனி திசை நடக்கும்போது நல்ல மாற்றத்தை கொடுக்கும், நல்ல வாழ்க்கை துணையை கொடுக்கும். சனி திசை நடக்கும்போது பெரும்பாலும் நல்ல ஒரு புகழோட உச்சிக்கே செல்லக்கூடிய ஒரு யோகமுள்ள ஒரு ராசினா இந்த ரிஷபராசி என்பர்களை சொல்லலாம். கலையில் இவங்களுக்கு அதிக ஈடுபாடு. கலை சார்ந்த தொழிலில் இவங்க இறங்குனாங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு வருவாங்க. சரி, இவங்களுக்கு இந்த நவம்பர் மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது ரிஷபராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ரிஷபராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த நவம்பர் மாத கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிறந்த மாதிரி இருக்குது. அதோட பதினொன்றாவது மாதமே வந்துடுச்சு. அந்த அளவுக்கு காலங்கள் ரொம்ப வேகமாக ஓடிட்டுருக்கு. சூரியன் சுக்கிரன் இணைவு இந்த மாதத்தில் ஏற்படுறதுனால மூல திரிகோணம் வீட்டில் இருக்க போகுது. சூரியன் நீச்சம் அடைவதனால நீச்சபட்ச ராஜயோகமும் கிடைக்க போகுது. இதனால் சில ராசிக்காரங்களுக்கு நல்ல பலனும் சில ராசிக்காரங்களுக்கு சில அசுப பலன்களும் கிடைக்க போகுது.
நம்மளுடைய ரிஷபராசி என்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் வருகின்ற நாட்களில் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். சூரிய பகவான் பதினாறாம் தேதிக்கு பிறகு செவ்வாய் வீடான விருச்சிக ராசிக்கு பயிற்சியாக இருக்கிறார். அதே வீட்டில் இருபத்தி ஆறாம் தேதி சுக்கிரன் வந்து பயிற்சியாக இருக்கிறார். அங்கு இருக்கிற செவ்வாய் ஆட்சி பலத்துடன் இருக்கிறதுனால குருவை தவிர மற்ற எல்லா கிரகம் மற்ற எல்லா கிரகங்களுடைய பார்வையும் இருக்கிறதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த மாதமாக அந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சூரியனும் செவ்வாயோட இணைவு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க போகுது. அரசியலில் இருக்கிறவங்க, அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதத்தில் குழந்தை பிறக்கிறது ரொம்ப யோக பலன். ஏன்னா இந்த கிரக மாற்றங்கள் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். நம்மளுடைய ரிஷப ராசி என்பவர்களுக்கு எந்த மாதிரியான தாக்கத்தை இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ரிஷப ராசி ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ராசி அதிபதியான சுக்கிரன் ஆறாம் வீட்டில் ஆட்சி பலத்துடன் அமர போகிறார். பொதுவாக ஆட்சி பெற்ற ஒரு உச்சம் பெற்ற கிரகம் மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலும் யோக பலன் கிடைக்கும். உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் ஆறாம் வீட்டில் லட்சுமி நாராயண யோகத்தோடு ஆட்சி பலத்தில் அமர போகிறார். நீங்களே எதிர்பாராத பல அற்புதமான பலன்கள் இந்த மாதத்தில் நம்மளுடைய ரிஷபராசி என்பவர்களுக்கு கட்டாயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். கடன் சுமையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிடும். கடந்த காலத்தில் நீங்கள் ஏற்பட்ட இடர்பாடுகள், பட்ட அவமானங்கள் இது எல்லாமே வருகின்ற மாதத்தில் மாறப்போகுது. இந்த காலகட்டத்தில் இழுபறியாக இருந்த வேலையை கூட டக்குன்னு நீங்கள் கையில் எடுத்து அந்த வேலையை டக்குன்னு செய்து முடிப்பீங்க. அதனால் நல்ல ஒரு பாராட்டு பெறக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு புகழ், பேர், அந்தஸ்து இதெல்லாம் கிடைக்க போகுது. எந்த இடத்துல நீங்கள் அவமானப்பட்டு நின்னீங்களோ அதே இடத்துல நல்ல ஒரு பெயரோடு வாழ போகிறீங்க. நல்ல ஒரு புகழோட உச்சிக்கே இந்த காலகட்டத்தில் செல்ல போகிறீங்க இந்த ரிஷபராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். இழந்ததை மீட்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். சொத்து வச்சுட்டு நம்மளால் அதை அனுபவிக்க முடியலையே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதற்கான யோகங்கள்லாம் கிடைக்கும். அந்த சொத்து உங்களுடைய கைக்கு வரக்கூடிய யோகம் இருக்குது. மருத்துவ செலவு கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். தாயாரோட உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பாதிப்புகள், பிரச்சனைகள் இதெல்லாம் சரியாகி வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். ஆரோக்கிய ரீதியாக இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். மருத்துவ செலவுகளும் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். இந்த நவம்பர் மாதம் நல்ல ஒரு அற்புதமான பலனை தரக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். மனதில் இருந்த குழ குழப்பங்கள்லாம் நீங்கி நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ராசி அதிபதி ஆறாம் இடத்துல இருப்பது உத்தியோகத்தில் நல்ல ஒரு மாற்றம், தொழிலில் நல்ல ஒரு சாதகமான பலன், நல்ல உத்வேகத்தோடு, ரொம்ப சுறுசுறுப்போடு, ரொம்ப தைரியத்தோடு, தன்னம்பிக்கையோடு நம்மளால் இதை செய்ய முடியும், இதை கண்டிப்பாக லாபகரமாக மாற்ற முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையோடு ஒவ்வொரு விஷயத்திலையும் இறங்குவீங்க.
அது எல்லாமே உங்களுக்கு வெற்றி பலனை தேடி தரும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் எதிர்பார்த்த விஷயம் எல்லாமே நிறைவேறும். அதனால் நல்ல நல்ல செய்திகளும் உங்களை தேடி வரும். சொந்த வீடு கட்டணும் ரொம்ப நாளாக நம்மளுடைய ரிஷபராசி என்பர்களுடைய கனவாக இருந்திருக்கும். அந்த கனவு நனவாகக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நாளாக ஒரு நிலம் வாங்கலாம், ரொம்ப நாளாக ஒரு வீடு கட்டலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அதெல்லாம் இந்த மாதத்தில் நிறைவேறும். எதிர்பார்த்த இடத்துல எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். அதனால் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த மாதமாக இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கு ரொம்ப நாளாக கடன் பிரச்சனையினால் பாதிக்கப்பட்டு இருந்திருப்பீங்க. அந்த கடன் எல்லாம் வருகின்ற நாட்களில் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த காலகட்டத்தில் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். பண வரவு ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுனால இந்த காலகட்டம் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த தருணமாக நம்மளுடைய ரிஷபராசி என்பர்களுக்கு அமைய போகுது. திருமண வயதில் இருக்கிறவங்க ரொம்ப நாளாக நம்ம முயற்சி பண்ணிகிட்டே இருக்கிறேன், ஆனால் வரன் அமையவே மாட்டேங்குது அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையும். ரொம்ப நாளாக தடையாக இருந்த விஷயம்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள் இது எல்லாம் சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையை வருகின்ற நாட்களில் இந்த ரிஷபராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். மனதில் ஒரு தென்பு, தைரியம், ரொம்ப உற்சாகமான மனநிலை, ரொம்ப சுறுசுறுப்போடு தைரியமாக வள வருவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு மகிழ்ச்சியையும் நிம்மதியும் தேடித்தரக்கூடிய ஒரு அற்புதமான கிரக அமைப்பு நம்மளுடைய ரிஷபராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏதாவது ஒரு தொழிலையோ ஒரு வியாபாரத்திலேயோ இந்த காலகட்டத்தில் முதலீடு போட்டிங்க அப்படின்னா நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான பலனை தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குழந்தைங்க மூலியமாக சின்ன சின்ன செலவுகள், மருத்துவ செலவுகள் இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். அந்த செலவுகள் கூட இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறையும். அதோட கூட கடன் சுமை கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். கடன் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. குறிப்பாக இந்த ரிஷபராசி என்பர்கள் நிதி சம்பந்தமான விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். கணவனாக இருந்தால் மனைவி கிட்ட கொடுத்துருங்க. ஏன்னா இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிதி சம்பந்தமாக சின்ன சின்ன இழப்புகள், பிரச்சனைகள், அதனால் சின்ன சின்ன இடையூறுகள், கெட்ட பேர்கள்லாம் வரத்துக்கான சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த ரிஷபராசி என்பர்கள் முக்கிய பொறுப்பில் இருக்கீங்க, குறிப்பாக குடும்ப நிர்வாகத்தை நீங்கள் தான் நடத்திட்டு இருக்கீங்க அப்படின்னா முடிந்த அளவுக்கு உங்களுடைய கணவனாக இருந்தால் மனைவிக்கிட்டேயோ, மனைவியாக இருந்தால் கணவர்கிட்டயோ அந்த நிதி பொறுப்பை ஒப்படைச்சிருங்க. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள், பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. ஒரு சிலர்லாம் வீடு கட்டணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்க, கட்டக்கூடிய யோகம் இருக்குது. பக்கத்தில் ஏதாவது முருகன் ஆலயம் இருக்குது அப்படின்னா அந்த முருகன் கோவிலுக்கு போய் முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. குறிப்பாக செவ்வாய்க்கிழமையில போய் வழிபட்டுட்டு வாங்க. நற்பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. நம்பிக்கையோடு முருகப்பெருமான செவ்வாய்க்கிழமை தோறும் போய் ஒரு ஐந்து விளக்கு போட்டு வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை நீங்கள் சந்திக்கலாம். வெற்றிலையில் விளக்கு போட்டு வழிபடுங்க. நீங்கள் எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை இந்த ரிஷபராசி என்பர்கள் செய்து பாருங்கள். செஞ்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். செஞ்சு பாருங்கள். உங்களுக்கும் முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா அப்படிங்கிற அந்த முருகப்பெருமானோடைய மூல மந்திரங்களை மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக பிரார்த்தனையாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். கட்டாயம் நடைபெறும், நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது ரிஷபராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. ரிஷபராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா கூட டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். Thank you.